Hi friends, welcome back to our channel. இப்போ நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா Angalamman temple தான். இன்றைக்கி அமாவாசை இல்லையா, அதனால் எல்லா அங்காளம்மன் டெம்பிளும் இன்றைக்கி பயங்கர சிறப்பு பூஜையாக இருக்கும். ஏதாவது ஒரு அங்காளம்மன் கோயிலுக்கு போகணும்னு டிசைட் பண்ணியிருந்தோம். பக்கத்துலேயே பக்கண்டையிலே அங்காளம்மன் கோயில் இருக்குன்னு எல்லாருமே சொன்னாங்க. அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வந்திருக்கோம். அப்படியே அழகாக உள்ளே போயிட்டு விநாயகர் ஒரு தரிசனம் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் போனால் 7 கன்னிமார் சிலை வச்சுருந்தாங்க. பார்த்தாலே இவ்வளோ மங்களகரமாக பயங்கரமாக இருந்தது. அவங்களையும் பார்த்துட்டு உள்ளே போனோம். பெரியாயி சிலைக்கு பக்கத்தில் 2 அம்மா காவல் தெய்வம் மாதிரி இருந்தாங்க. அவங்களையும் பார்த்துட்டு அப்படியே பெரியாயும் பார்த்தோம். பெரியாயை பார்த்துட்டு இருக்கும்போதே படையல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்கும்போதே பயங்கரமாக இருந்தது. படையெல்லாம் முட்டை கருவாட்டு குழம்பு அது இதுன்னு தடபுடலாம் பயங்கரமாக இருந்துச்சு. அங்கேயும் சாமி தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே பக்கத்தில் நாகத்தம்மன் சிலை இருந்துச்சு. நாகத்தம்மன் சிலையை ஒரு ரவுண்டு வந்துட்டு அப்படியே ஃப்ரண்ட்டுக்கு வந்துட்டோம். முன்னாடி வந்து அப்படியே முதல்ல நான் கோயிலுக்கு போனாவே பார்க்கறது வந்து நான் கொடிமரத்தை தான் பார்ப்பேன். அது போலவே கொடிமரத்தை தரிசனம் பார்த்துட்டு அங்காளம்மன் சாமியை ஊஞ்சல் ஆடுறதுக்கு தயார் நிலையில் வச்சுருந்தாங்க. சாமியை பார்த்துட்டு அம்மா மடியில் காசை வச்சுட்டு அடுத்தது கருவறையில் இருக்கிற அங்காளம்மாவை பார்க்கணும் இல்லையா. பார்க்குறதுக்கே மங்களகரமாக பயங்கரமாக இருந்தது, சூப்பராக இருந்தது. மேபி மலையனூர் போயிருந்தால் கூட இந்த அளவுக்கு பார்த்துருக்க முடியுமான்னு எங்களுக்கு தெரியல. ஒவ்வொரு மாதமும் இங்கே ரெகுலராக வருவாங்க போல். எல்லோரும் கரெக்ட் டைமுக்கு வந்திருந்தாங்க. நீங்களும் ஏதாவது வேண்டுதல் இருந்தால் வேண்டிக்கோங்க, அது நிறைவேறிச்சுன்னா நீங்கள் வந்து செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நானும் ஒரு கோரிக்கை வச்சுட்டு தான் வந்திருக்கேனே அம்மா கிட்ட, கண்டிப்பாக நிறைவேறும்னு நினைக்கிறேன். நிறைவேறுனா நானும் ஒரு அமாவாசைக்கு சாப்பாடு செஞ்சு போடுறதா நானும் வேண்டுதல் வச்சுட்டு வந்திருக்கேன். நீங்களும் வேண்டுதலுக்கு இந்த கோயில் ஸ்பெஷலே குழந்தை இல்லாதவங்க போய் வேண்டிக்கிட்டு கருவாட்டு குழம்பு சாதம் வாங்கி சாப்பிட்டா கண்டிப்பாக அடுத்த 2 மாதத்தில் குழந்தை இருக்குன்னு சொன்னாங்க. நிறைய பேருக்கு அந்த மாதிரி குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்குன்னு சொன்னாங்க. மனசுக்கு ரொம்ப திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. உங்களுக்கு அங்காளம்மன் சாமி பிடிக்குமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபேவரட் ஃபீமேல் சாமினா அது Angalamman temple அப்படி சொல்வேன். முன்னாடிலாம் மந்த்லி போயிடுவேன் மலையனூருக்கு, இப்போலாம் போகவே முடியல. ஓகே, இந்த டைமாவது எங்கேயாவது வர முடிஞ்சதுன்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்து. Okay friends, thanks for வாட்சிங். Thank you.